ரஜினிகாந்த் நம்ம சொல்கிறதுனால அவர் வராமல் விட்டுருவார், வருவார், வரட்டும், வந்தால் வரட்டும், மோதுவோம். மானத்தமிழனா மராட்டியனாங்கிற சண்டை இந்த மண்ணில் நடக்கும். 3000 குழந்தைகள் ஆண்டு ஒன்றுக்கு பசியால் சாகுதுங்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் சோத்துக்கே இல்லாமல் எங்களை கொண்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் வந்து கறி திங்காத அது திங்காத எல்லாம் சொல்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனம். 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்தி. அதுவும் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு கூடுதலாக வருது. யார் அதிபராகிறது? கேரளத்துக்காரர் ஆகிறதா, இல்லை ஆந்திரக்காரர் ஆகிறதா, கன்னடத்துக்காரர் ஆகிறதா, தமிழர் ஆகிறதா? GST மசோதா கொண்டு வரும்போது ஒரு பேராபத்து வருது. இவ்வளோ பெரிய இதை கொண்டு வருவான்னு சொல்லும்போது இந்த மருந்தகத்துக்காரர்கள், இந்த உணவு விடுதிக்காரர்கள் எங்கே போனாங்க? அம்மையார் ஜெயலலிதா போகும்போது மொத்த சென்னையுமே வந்து உறைந்து போகிற அளவுக்கு போக்குவரத்தை நிறுத்திட்டு இடையூறு செய்யலையா?
கருத்துக்களம் நிகழ்ச்சியில் மீண்டும் இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. இம்முறை நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் இணைய இருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, கேட்கலாம். எங்கள் அழைப்பை ஏற்று எங்களுக்காக நேரம் ஒதுக்கியமைக்கு ரொம்ப நன்றி சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாட்டிறைச்சி சம்மந்தமாக ஒரு விஷயம் ரொம்ப பரவலாக போயிட்டு இருக்குது. மாட்டிறைச்சி வந்து மாடுகள் வந்து இறைச்சிக்காக வந்து வெட்டக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாதுன்னு மத்திய அரசு தடை வைத்திருக்கு. இந்த தடையை எப்படி பார்க்குறீங்க?
அதான் இன்றைக்கி தான் அது தடைன்னு வெளிப்படையாக அறிவிக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும்னு நான் 4 வருஷமாக பேசிட்டு வரேன். இப்போ கேட்டிங்கன்னா தெரியும், இங்கே தான் வந்து நிற்கும்ட்டு. இதனுடைய முதற்படி வேலையாக தான் அது ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டு பார்த்துச்சு. அதிலிருந்து நம்ம மீண்டுட்டதுனால இப்படி ஒரு இதை கொண்டு வருது. உணவு என்பது வந்து ஒவ்வொரு மனிதனினுடைய தனிப்பட்ட உரிமை. அது அதை வந்து நீங்கள் இதைத்தான் சாப்பிட்ணும், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வந்து அது யாருக்கும் உரிமை இல்லை. குறிப்பாக அரசு, அந்த அரசினுடைய வேலை அது இல்லை. ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன்னா, 23 கோடி மக்களுக்கு இரவு உணவு இல்லாமல் உறங்க போகிறாங்கன்னு அவங்க தான் சொல்கிறாங்க. 3000 குழந்தைகள் ஆண்டு ஒன்றுக்கு பசியால் சாகுதுங்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க சத்துள்ள உணவு இல்லாத குழந்தைகள் இப்படி பாதிக்கப்படுறாங்கங்கிறத அரசே விளம்பரத்தில் எடுத்து போடுது. இப்போ இந்த நிலையில் சோத்துக்கே இல்லாமல் எங்களை கொண்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் வந்து கறி திங்காத அது திங்காத எல்லாம் சொல்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனம். இப்போ இதில் குறிப்பாக விலங்குகள் மேலே ஒரு கருணை, ஒரு பாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட அதையும் ஆடு பன்னி மேலெல்லாம் வரலை, மற்ற உயிரினங்கள் மேலே வரல. அதுக்கு குறிப்பாக மாடு, ஒட்டகம் இது மேலே ஏன் வருது? அதுதான் மதவாதமாக தெரியுது. அது குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், தாழ்த்தப்பட்ட ஆதிக்குடிகள், அவர்கள் சாப்பிடுகிற உணவாக இருக்கிறதுனால அதை குறி வச்சு வருது. இப்போ இதை வந்து எப்படி ஏற்கிறது? பன்னிக்கறிக்கு தடை போடுமா? போடாது. ஏன்னா பன்னிக்கறி இஸ்லாமியர்கள் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. அப்போ இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுது. இப்போ மாடு வந்து சந்தையில் வந்து கறிக்கென்னு விற்கக்கூடாதுன்னா, இது கறிக்கென வாங்குகிற மாடுங்கிறத எப்படி பிரித்து பார்ப்பாங்க? நான் ஒரு மாட்டை விற்கிறேன், கறிக்கு விற்கிறேங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒரு சட்டம்ங்கிறது இப்போ இவ்வளவு கேலிக்குரியதாகவும் இவ்வளவு கேள்விக்குரியதுமாகவுமா இருக்கிறது. அது சுத்த பைத்தியக்காரன். இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் பொள்ளாச்சியில் சந்தையே வெறிச்சோடி போச்சு. இப்போ நான் மாடு வளர்க்குறேன், என் மாடு ஒரு கன்றுக்குட்டி போடுது, பசை வச்சுக்கிட்டு கன்றுக்குட்டியை விற்றுடலான்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கன்றுக்குட்டியை வாங்கி சேர்த்து அதை உழவுக்கு பழக்கிறதுக்கு வண்டிக்கு பழக்கிறது இருக்குது. வேளாண் குடிகள் நாங்கள் வந்து மாடு சார்ந்து தான் எங்கள் வாழ்க்கையே இருக்குது. அது வந்து மாடு மாட்டு சாணம், அதிலிருந்து உரம், நாங்கள் விளைய வைக்கிறதுல நெல்லை எடுத்துக்கிட்டு நெல்லை எடுப்போம். நெல்லை எடுத்து தவிடு அது கொடுத்துட்டு அரிசியை நாங்கள் சாப்பிடுவோம். நெல்லை எடுத்துக்கிட்டு தாளை வந்து மாட்டுக்கு கூலமாக போடுவோம். இப்படி எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்று பகிர்ந்து இருக்கிற ஒரு உழவாண்மை முறை எங்களுது. இப்போ இதில் வந்து இந்த மாட்டை ஒழிக்கிறதுக்கு இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டு வேலை செஞ்சு பார்த்துச்சு. இப்போ இதில் வந்து கொண்டு வருது. இதை வந்து கடுமையாக நம்ம எதிர்க்கிறோம், அதை எதிர்க்கிறோம். இப்போ நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தடையை போடுற நீங்கள் வந்து மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யறதில் முதல் நாடு எது உலகத்தில்? இந்த நாடு. அப்போ 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்ய, அதுவும் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு கூடுதலாக வருது. இதில் ஏற்றுமதி செய்கிறதெல்லாம் அவர்கள் பிராமணர்கள் தான் அதிகம் அந்த ஏற்றுமதி நிறுவனம் வச்சுருக்கிறவங்கள. இப்போ இதை எப்படி பார்க்குறது? பல லட்சக்கணக்கான டன் மாட்டுக்கறி பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற என் நாடு சொந்த நாட்டுக்குள்ள இப்படி ஒரு தடையை போடுறது எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது பாருங்கள்.
இப்போது இந்த மாட்டுக்கறி விஷயத்தோடு சேர்ந்து திராவிட நாடு கொள்கை வந்து இப்போ பெருசாக பேசப்படுது. என்னென்னா, கேரளாவில் ஒரு மக்கள் ஆரம்பித்தது வந்து தனி திராவிட நாடு வேணும் அப்படின்னாங்க. இது ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இப்போ சமூக வலைதளங்களில். இந்த திராவிட நாடு கொள்கையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அதை அவ்வளவு இப்போ பொறுப்பாக எடுத்து கவனத்தில் எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா திராவிட நாடு என்பதே அது அது இல்லாத ஒரு சித்தாந்தம். அதை இப்போ அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழக்கத்தை முன் வச்சாங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள். நாடு அடையலை. எத்தனை பேர் சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா அது இல்லை, அது வெற்று முழக்கமாக போயிடுச்சு. அது என்னென்னா, பாராளுமன்றத்துக்குள்ளே திராவிட நாடு கோரிக்கை வைக்கும்போது திராவிட நாடு அடைஞ்சால் எந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, இதே கேரளாவை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேரறிஞர் அண்ணாட்ட கேட்கும்போது பதிலெல்லாம் போயிட்டுது. இப்போ நான் திராவிட நாடு அடைஞ்சிட்டா இந்த மொழிகளிலே மூத்த மொழி தமிழ் தான், அப்போ அது ஆட்சி மொழியாக ஏற்பாங்களா? யார் அதிபராகிறது? கேரளத்துக்காரர் ஆகிறதா, இல்லை ஆந்திரக்காரர் ஆகிறதா, கன்னடத்துக்காரர் ஆகிறதா, தமிழர் ஆகிறதாங்கிற சண்டையில் மறுபடியும் இதுக்குள்ளே தனி நாடு வரும். அது அது அதனால் அவங்களே சொல்லிட்டாங்க திராவிட கோரிக்கை கைவிட்டுட்டான்னு. இப்போ வந்து அது கேட்குறது யார்? பினராயி விஜயன் கேட்குறாரா, இல்லை ஆளுகிற உயரத்தில் இருக்கிற ஏகே ஆந்தனி கேட்குறாரா, இல்லை உம்மன் சாண்டி கேட்குறாரா? அப்போ தான் அந்த கருத்துக்கு மதிப்பு. உங்களுக்கு புரியுதா? அது வந்து ஒரு சும்மா ஒரு இதாக போயிடுது. இப்போ இவர்கள்லாம் திராவிட நாடு அப்படிங்கும்போது யார் யார் திராவிடர் என்று கேட்கிற போது தமிழர் தான் திராவிடர், திராவிடர் தான் தமிழர்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ அது இல்லைன்னு ஆகுது பாருங்கள். அப்போ திராவிட நாடுனா தெலுங்கர், கன்னடர், துளுவர், மலையாளி, தமிழர் எல்லாரும் சேர்த்து திராவிடருங்கிற குறியீட்டில் கொண்டு வராங்க. இப்போ அதை தான் நம்ம ஏற்கலைங்கிறோம். இது இந்த நேரத்தில் இப்போ மாட்டுக்கறி சாப்பிட அனுமதிச்சிட்டா மறுபடியும் திராவிட நாடு கோரிக்கை வருமா? மாட்டுக்கறிக்கு வந்த மாதிரி கறிக்கு வந்த மாதிரி இந்த வரிக்கு வந்திருக்கணும், ஜிஎஸ்டி மசோதாவுக்கு வந்திருக்கணும், ஒரே வரிக்கு வந்திருக்கணும். அதே மாதிரி நீட்டு தேர்வுக்கு வந்திருக்கணும், அதே மாதிரி உணவு பாதுகாப்பு மசோதாவுக்கு வந்திருக்கணும். கல்வி என்னைக்கு மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சோ, மருத்துவ உரிமை என்னைக்கு அங்கே போச்சோ, அன்னைக்கே இது வெடிச்சிருக்கணும். அது இப்போ மாட்டுக்கறி சாப்பிட்லாம், ஏன்னா தடை அவர் கேரளாவில் அதை மதிக்கவே போகிறதில்ல. இப்போ நாம் தமிழ்நாடு அரசு சொன்னாலும் அதை நம்ம மதிக்க போகிறதில்ல, நம்ம சாப்பிடத்தான் போகிறோம். அது கர்நாடகா ஒத்துக்கல, ஆந்திரா ஒத்துக்கல, தமிழ்நாடு வாயை திறக்கலை. ஏன்னா இது வந்து பாரதிய ஜனதா அரசு, தன் அரசை அதுவே எதிர்த்து பேசாது, அந்த நிலையில் இருக்குது. அப்போ நம்ம வந்து சட்டம் இதெல்லாம் மக்களின் எதிர்காலத்திற்கு, நலத்திற்கு, அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப, மக்களின் தேவைக்கு ஏற்ப இருக்கணும். மக்களை அடக்கி ஒடுக்கிற, மக்களுக்கு விருப்பத்திற்கு எதிரானது ஒரு சர்வாதிகார முறையாக இருக்கக்கூடாது. அதனால் இது வந்து உணவு, உடை, இதை வாழ்விடங்கள் தான் தீர்மானிக்கும். எங்கள் ஊர்லேயே கொடைக்கானல் ஊட்டியில் இருக்குன்னு மேலே ஒரு உடையை போட்டு சொற்று போட்டு போவான். என் ஊரில் சொற்று போட்டால் வெந்து செத்து போயிடுவேன். ரெண்டு இருக்குல்ல. சில ஊரில் வெறும் ரொட்டியை மட்டும் சாப்பிடுவான். எனக்கு ஊட்டியில் போய் சாப்பிட பிடிக்காது, எல்லாம் குளிர் குளிர குளிர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இப்போ கேரளாவுக்கு போனால் நாங்கள் மொக்கச்சோறு மீன் குழம்பு சாப்பிட்றோம். அங்கே போனால் சுட்டாப்பழம் சாப்பிட்றோம், பரோட்டா மாட்டுக்கறி. அங்கே போனால் நான் விரும்பி கொண்டக்கடல பரோட்டா மாட்டுக்கறி தான் சாப்பிடுவேன். அப்போ அங்கே அது அவன் ஒரு உணவு அடையாளம், ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. அதை விட்டுட்டு நான் சாப்பிட்றதே நீ சாப்பிட. அமித்ஷா தலித்து வீட்டில் சாப்பிட்டாருன்னு செய்தி வருது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி வருது, தலித்து சாப்பிட்றத சாப்பிட்டாரான்னு. நீங்கள் வீட்டில் சாப்பாடு எடுத்து கொண்டாந்து வச்சு என் வீட்டில் பாயில் உட்காந்து இலையை மட்டும் போட்டு ஓன் சட்டியில் ஓன் வீட்டிலேருந்து கொண்டாந்து சாப்பிட்டு போகிறதெல்லாம் என் வீட்டில் சாப்பிட்றது. என் சட்டியிலேருந்து என்ன இருக்கோ அதை சாப்பிட்ணும் நீங்கள். அதனால் இதை வந்து இது இந்த மாதிரி வேலைகளை பைத்தியக்காரத்தனமான வேலைகளை செய்யும். இப்போ உதாரணமாக ராஜஸ்தானில் மகேஷ் சந்திரா சர்மான்னு ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறத பார்த்தீங்கல்ல நீங்கள். ஆண் மயிலும் பெண் மயிலும் உறவு கொள்ளாது. ஆண் மயிலினுடைய கண்ணீரை வந்து பெண் மயில் குடிக்கிறதுனால தான் கர்ப்பமாகுது. அது ஒரு புனிதம் வாய்ந்தது. அந்த புனிதத்தன்மைக்காக தான் அது தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டிருக்குங்கிறத இது சாதாரண ஒரு பாமரன் ஒரு மதவாதி சொன்னால் கூட ஏதோ சொல்லிட்டுருக்காருன்னு நினைக்கலாம். ஒரு நீதியரசர், மதிப்புமிக்க நீதியரசர் இப்படி சொன்னால் இது என்ன கல்வி படித்து என்ன படித்து எப்படி நீதியரசர் ஆனார்? எங்கள் செல்லூர் ராஜா எல்லாரும் கேள்வி பண்ணீங்கல்ல, சீனா வரை கொண்டு போய் சிரிக்கடிச்சில்ல. இப்போ இதை எப்படி சொல்கிறது? இதை கேள்வி கேட்டால் நீதியரசர் என்ன நீதிபதியே ஏற்று பேசிட்டார், நீதியே அவமதிச்சிட்டாருன்னு பேசுகிறதா? இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை இந்த மாதிரி வேலையில் தான் இந்த நாடும் அரசும் அதிகாரமும் செய்து கொண்டிருக்கு தொடர்ச்சியாக.
அவர் வந்து பசுவை தேசிய விலங்கா அறிவிக்க கோரியும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கை
அதான் எங்களுக்கு யார் எங்களுக்குள்ள வர்ணாசிரம தர்மத்தை கட்டமைத்தார்களோ அவர்கள் தான் இப்போ வந்து மாடு புனிதம் மனிதர்கள் தீட்டுன்னு சொல்கிறாங்க. மாடு தெய்வம் மனிதர் தீட்டுன்னு சொல்கிறது அவங்க தான். இப்போ பசுவை வந்து யார் கொல்றா? யாருமே கொல்றதில்லை.
பசுவை வதைக்கிறது அப்படின்னா, பசுவை தேசிய விலங்குன்னா இப்போ மயிலை யாரும் துன்புறுத்துறதில்ல, மயில் கறியை யாரும் சாப்பிட்றதில்ல. அப்போ பால் எப்படி குடிப்பீங்க? பால் ஒண்டி நம்ம சொம்ப மடுவுக்கிட்ட வச்சோன்னா அதுவே பீச்சி விட்டுதா? இல்லை இல்லை, அதுக்கு வலிச்சிடக்கூடாதுன்ட்டு நகத்தை வெட்டிட்டு எண்ணெயை நல்லா விளக்கெண்ணெயை கையில் பூசிக்கிட்டு நல்லெண்ணெய் பூசிக்கிட்டு கறக்கிறோம். அதுவும் கூட இப்போ எல்லாம் பண்ணைகளில் வந்து ஒரு எந்திரத்தை கொண்டு அதில் வச்சோன்னா அது எவ்வளோ ரத்தத்தை வரைக்கும் உறிஞ்சிட்டு விட்டுருது. மாடு பால் கறக்கிறது மனிதருக்கு இல்லையே, கன்றுக்குட்டிக்கு தானே. அப்போ அது வஞ்சகமும் துரோகமும், அது ஒரு வதையும் இல்லையா? தன் கன்றுக்குட்டிக்கு கறக்கிற பாலை நம்ம கறந்து குடிக்கிறது. அப்போ பால் குடிக்கிறதுக்கும் ஒரு தடை போடணும்ல, அதுதானே பெரிய வதை. இப்போ மாட்டு கறி திங்கிறது நாங்கள் துரோகங்கிற இது குற்றம்ங்கிறவங்க பால் குடிக்காமல் இருக்கணும்ல, அது ரத்தத்தை முறித்து பாலாக்குது. அப்போ அதுவும் வதை தானே, அதுவும் தானே. அது இந்த அரசு வந்து இதைத்தான் செய்யும், இதுதான் செய்யும். இது வந்து RSS Bharatiya Janata இதைத்தான் செய்யும். அதை முன்கூட்டியே 2014 பாராளுமன்ற தேர்தல்லையே நான் பேசினேன், இதுதான் நடக்கும்டா பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது நடக்குது, நான் ரசித்து சிரிக்கிறேன். இப்போ புதுசு புதுசாக எல்லோரும் பேசுகிறாங்க. GST மசோதா கொண்டு வரும்போது ஒரு பேராபத்து வருது, இவ்வளோ பெரிய இதை கொண்டு வருவான்னு சொல்லும்போது இந்த மருந்தகத்துக்காரர்கள், இந்த உணவு விடுதிக்காரர்கள் எங்கே போனாங்க? இந்த திரையுலகம் சார்ந்தவங்க இன்றைக்கி வந்து 28 விழுக்காடு வரியா ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு நீங்கள் போராடுறீங்க. இதில் பல ஆயிரம் கோடி இழப்பு, மக்களுக்கு பாதிப்பு. அன்னைக்கு அந்த வரி விதிப்பு வரும்போதே இது பேராபத்துன்னு சொல்லி நாங்கள் போராடும்போது எங்களுக்கு கை கொடுக்கல. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இது பசுன்னா பசு மட்டும் புனிதம்னா அப்போ மற்ற விலங்குகள்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு? இந்தியாவில் பிறந்தது அது குற்றமா? அது அவங்க தான் செய்வாங்க. அது
நினைவேந்தலுக்கு கூட்டத்துக்கு சமீபத்தில் வந்து தடை விதிக்கப்பட்டது. முன்னின்று நடத்தினவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த கைது நடவடிக்கை எப்படி பார்த்துருங்க? நினைவேந்தல்ங்கிறதே ஒரு தப்பான விஷயமா இங்கே ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. என் இறந்த சொந்தங்களுக்கு நான் நல்லா அஞ்சலி கூட செலுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ அதே கடற்கரையில் அண்ணாவுக்கு, எம்ஜிஆருக்கு, இப்போ அம்மையார் ஜெயலலிதாவுக்கெல்லாம் நினைவேந்தல். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இன்னும் நினைவேந்தல் வரலை. ஆனால் ஒவ்வொரு நாளும் நினைவேந்தல் மாதிரி ஒவ்வொருத்தரும் போய் ராத்திரியில் போய் உட்காந்துக்கிட்டு கூட்டமாக உட்காந்துக்கிட்டு அந்த மக்களுக்கு இடையூறு செய்யலையா? இப்போ எம்ஜிஆர் அண்ணா சமாதியில் போய் நினைவிடங்களில் போய் இவங்க நினைவு அஞ்சலி செலுத்துகிறாங்களே, அப்போ அது மக்களுக்கு இடையூறு இல்லையா? அதுவும் குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா போகும்போது மொத்த சென்னையுமே வந்து உறைந்து போகிற அளவுக்கு போக்குவரத்தை நிறுத்திட்டு இடையூறு செய்யலையா? அப்போ அது மேலே அவங்க மேலெல்லாம் இந்த குண்டர் சட்டம் பாஞ்சதா? இப்போ நீங்கள் வந்து அது ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதே இதே நிகழ்வுகள் அங்கே நிகழ்த்தப்பட்டது. இது அப்போ வந்து இந்த தடை இல்லை, அடக்குமுறை இல்லை. இப்போ திடீர்னு வந்து தடை விடப்படுது. அப்போ வளமையாக நம்ம செய்து கொண்டிருந்த இடத்துல நடத்த முடியலையேன்னு தடையை மீறுறாங்க. தடையை மீறியதற்கு கைது செய்யப்பட்டுட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டுட்டாங்க, பிணையில் விடுவிக்கப்பட்டாங்க. திருப்பி பிணையில் விடுவிக்கலை, அதை பிணை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் இந்த குண்டர் சட்டம் போட்டு அவங்கள சிறைப்படுத்துகிற அளவுக்கு 6 மாதம் 1 வருஷம் உள்ளே வைக்கிற அளவுக்கு இது என்ன? இது எது இப்போ பொது அமைதிக்கு பங்கு விளைவித்திருக்காங்களா? இல்லை கூட்டமாக போய் எதுவும் கொள்ளையடிச்சார்களா? இல்லை கொலை செய்தார்களா? பெரிய அளவிற்கு பொது சொத்துக்கு எதுவும் சேதம் விளைவித்தார்களா? அப்போ எதுவுமே இல்லாத அமைதியான முறையில் தன் இன சொந்தங்கள் இறந்து போனதற்கு ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு அமைதியான முறையில் நினைவை போற்றுகிற, ஒரு வணக்கத்தை செலுத்துகிற, ஒரு இரங்கலை செலுத்துகிற நிகழ்வை நடத்துனதுக்கு குண்டர் சட்டத்தை சட்டம்னா, இப்போ ஆற்று மணல் அள்ளி அள்ளி கொள்ளையடிக்கிறவன், மரத்தை வெட்டி விழுகிறவன், மலைகளையெல்லாம் கல்குவாரி அள்ளி ஏற்றுறவன், பல லட்சம் கோடியை ஊழல் லஞ்சமாக பெற்று பதுக்கி ஒதுக்கிறவனுக்கெல்லாம் என்ன சட்டம் போட்டு தடுப்பீங்க? அப்போ இது அவசியமற்ற ஒரு சர்வாதிகார அடக்குமுறை, கொடுமையான அடக்குமுறையான அதை பார்க்குறேன்.
இன்னொரு பக்கம் வந்து ரஜினி அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எழுந்துக்கிட்டு இருக்கு. அவர் உங்களை பற்றி பேசும்போது வந்து சிறந்த போராளியாக உங்களை பார்க்குறதா சொல்லியிருக்காரு. ஆனால் அவரோட அரசியலை நீங்கள் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி?
இல்லை, அவர் அதாவது என்னென்ன இங்கே எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னா, அரசியல் என்ன உங்கள் அப்பன் சொத்தா, யார் வேணாலும் வரலாம்ங்கிறாங்க. அரசியல் எங்கள் அப்பன் சொத்து இல்லை, யார் வேணாலும் வரலாம். இந்த நாடு எங்கள் அப்பன் சொத்து. அதில் வந்தவன் போனவெல்லாம் வாழலாமே ஒழிய வந்தவன் போனவெல்லாம் ஆள முடியாது. இது எனக்கு தாய் மண்ணும் தாயும் ஒன்று தான், அதான் நீங்கள் விளங்கிக்கணும். இது வந்து இந்த மண்ணில் இந்த மண் சார்ந்தவனாக இருந்து இந்த இனத்தின் வரலாறு, இதனுடைய கண்ணீர், கவலை, காயம் இதெல்லாம் பன்னெடுங்காலமாக என்ன நடந்திருக்குன்னு பார்க்குறவனுக்கு தான் இந்த வழி புரியும். அது வந்து மேம்போக்கா நிற்கிறவனுக்கு இப்படி தான் தெரியும். அது நான் சொல்கிறது வந்து நீங்கள் வாங்க, அரசியல் தலைவராக இருங்க, சேவை செய்யுங்க. முதல்வராக இருந்து எங்கள் ஆளணும்னு நினைக்கக்கூடாது, அது தவறு. அது வந்து வாழ வைத்த தமிழ் மக்களுக்கு செய்கிற பச்சை துரோகம். ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் மொழி செத்து போச்சு, அதை மீட்டு உருவாக்கம் செய்யணுங்கிறோம். எங்கள் உரிமைகள் பறி போயிடுச்சு, அதை திரும்ப பெறணும்னு நினைக்கிறோம். எங்கள் வளங்களெல்லாம் களவு போயிடுச்சு, அதை வந்து மறு உருவாக்கம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஒரு தேசிய இனம் எங்களை நாங்களே உயிர்ப்பித்து கொண்டு துளிர்க்க நினைக்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் வந்து எம்ஜிஆரை விட்டுட்டீங்க, கருணாநிதி விட்டுட்டீங்க, ஜெயலலிதா விட்டுட்டீங்க அப்படின்னா அதான் விழுந்துட்டோம். எழவே கூடாது, விழுந்தே தான் கிடக்கணும்னு நீங்கள் சொல்கிறது எவ்வளவு கொடுமையானது. அதனால் ரஜினிகாந்த் அவர்களை வந்து நான் எதிர்க்கலை, அன்போடு எச்சரிக்கிறேன், வேணாங்கிறேன். நீங்கள் இப்போ நடிக்கிறாருன்னு நாங்கள் ஏதாவது சொல்கிறோமா? அதை சொல்லலை. இன்னொரு 10 படம் நடிப்பாருனாலும் நாங்கள் எதுவும் எதிர்க்க போகிறோமா? என்ன 70 வயசில் உங்களுக்கு படம் அப்படின்னு கேட்க போகிறோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களை முதல்வராக இருந்து ஆள்வது என்பதை நான் ஏற்கலை, எதிர்ப்பேன். அது வந்து எப்படின்னா, என் மண்ணை என் நிலத்தை நான் ஆள்வது என்பது என் உரிமை. நான் ஆளாமல் வேறு ஒருவர் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை. அப்போ நான் அடிமையாக வாழ தயாராக இல்லை. நாங்கள் வந்து ஒருவன் காலில் விழுந்து கிடந்து தான் நான் வாழ வேண்டும் என்ற நிலை இருந்தால் எழுந்து நின்று இறந்து போவேன்கிறான் புரட்சியாளர் சேகுவேரா. அது மாதிரி தான் சோனியா காந்தி வந்து இந்திய உணர்வு பெற்றுட்டார். இங்கே சிலர் சொல்கிறாங்க தமிழ் உணர்வு இருந்தாலே ஆளலாங்கிறாங்க. இப்போ சோனியா காந்திக்கு இந்திய உணர்வு இருந்து ஏன் இந்தியா வாழ விடல?
அப்போ ஏன் ஆள உள்ள அது அது சரியா இல்லைல்ல? பாகிஸ்தானில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்திய உணர்வு இருக்குது, அவங்களெல்லாம் இந்தியா ஆள விட்டுருமா? அது மாதிரி பேசுகிறது வேடிக்கையாக இருக்குது எனக்கு. அது நான் ஏற்கலை. ரஜினிகாந்த் நம்ம சொல்கிறதுனால அவர் வராமல் விட்டுருவார் இல்லை அப்படின்லாம் நான் நினைக்கல. வருவார், வரட்டும், வந்தால் வரட்டும், மோதுவோம். மானத்தமிழனா மராட்டியனாங்கிற சண்டை இந்த மண்ணில் நடக்கும். அது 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 பார்ப்போம், அது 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 அதுக்கப்புறம். ஆனாலும் நாங்கள் சொல்ல வேண்டியது சொல்லணும்ல.
ஆனால் வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு நம்ம சொன்னாலும் அது அரசியலமைப்புக்கு எதிரான ஒரு விஷயம் தானே, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயம் தான்.
அதான் நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது அண்ணல் அம்பேத்கர் வந்து 1948 அரசியல் சாசன அமர்வுக்காக விவாதம் நடக்கும்போதே சொல்கிறார். அதாவது இது வந்து இந்த அமைப்பு இல்லை, உருவாக்குறோம். அப்போ இந்தியா ஒரே நாடாகவும் ஒருமைப்பாடு மிக்க நாடாகவும் இறையாண்மை கொண்ட நாடாகவும் இருக்கணும்னா மாநிலங்களுக்கு அதிக உரிமை இருக்கணும். மாநிலங்கள் பிரிக்கப்படுகிறது அந்தந்த மாநில மகன் அந்த மாநிலத்தை ஆளும்போது தான் அவனுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, பாரம்பரியம் இதெல்லாம் பாதுகாக்கப்படும். என் வீடு இருக்குன்னா என் வீட்டை நான் தலைமையேற்று வழி நடத்துவது போல் எழுத்த வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் எப்படி அக்கறையோடு தலைமையேற்று வழி நடத்துவான்? இது ஒரு அடிப்படை. அதனால் அவர் அதை சொல்கிறாரு, மாநிலங்களுக்கு அதிக உரிமை கொடுக்கணும். அது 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 அப்போ தான் இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு மிக்க தேசமாக நாடாக இருக்கும். இது தேசம் இல்லை, நாடு, பல தேசங்களின் ஒன்றியம். அதை வலியுறுத்துறாங்க. இங்கே அரசியல் சாசனம் அரசியல் சாசனம்னு பேசுகிற நீங்கள் இந்திய நாட்டில் இஸ்லாமியர் பிரதமராகக்கூடாதுன்னு அரசியல் சாசனம் இல்லையே, எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? அதுக்கு இது பதில் இருக்கா? இப்போ அரசியல் சாசனத்தில் இல்லை, ஜனநாயகம்னு பேசுகிறீங்கன்றீங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் சமமான சரியான கல்வியை கொடுத்துருக்கீங்களா? சமமான சரியான மருத்துவம் கொடுத்துருக்கீங்களா? ஜெயலலிதாவுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி மருத்துவம் கிடைக்குமா? அப்புறம் என்ன ஜனநாயகம் பேசுகிறீங்க? இந்திய நாடு ஜனநாயக நாடுன்னா இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மொழிவழி தேசிய இனங்களின் தாய்மொழியும் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருந்திருந்தால் தான் அது ஜனநாயக நாடு. நீங்கள் ஒரே ஒரு ஓட்டில் அந்த உரிமையை பெற்றீங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் போடலைன்னா 72 ஓட்டு இந்திக்கு ஆதரவாக, எதிராக 72 ஓட்டு இந்திக்கு எதிராக. அதில் குடியரசு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் போட்டதுனால ஒரு ஓட்டில் இந்திய ஆட்சி மொழி ஆயிடுது. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒத்த ஓட்டில் பெற்ற உரிமையை வச்சுக்கிட்டு மொத்த பேரையும் காலி பண்ணுறதுன்னா எப்படி காலி பண்ணுறது? இந்தியாவில் இருக்கிற மொழியிலேயே மூத்த மொழி தமிழ், இந்தியாவில் இருக்கிற மொழியிலேயே மிக பின்னாடி வந்த மொழி இந்தி. நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் பிரதமர் என்ன சொல்கிறாரு? இந்தியாவின் மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாங்கிறாரு. அப்போ எனக்கு என்ன அங்கீகாரம் இருக்குது? உங்கள் கோப்புகளை நான் தமிழ்லேயே அனுப்புங்க. நீங்கள் உங்கள் தாய்மொழியிலே பாராளுமன்றத்தில், ஆஸ்திரேலியாவில் ஆட்சி மொழியாகும், சிங்கப்பூரில் ஆட்சி மொழியாகும், இந்தியாவில் ஆகாதா? எனக்குன்னு பேசலை, மலையாளிக்கும் பேசுகிறேன், தெலுங்கருக்கும் பேசுகிறேன், கன்னடருக்கும் தான் பேசுகிறேன். அப்போ நீங்கள் ஒற்றை மொழி ஆட்சி கொள்கையை கொண்டு, ஒற்றை மொழி கொள்கையை ஆட்சியில் கொண்டு வரும்போது நாங்கள் எதிர்க்கத்தானே செய்வோம். உங்கள் அம்மா அழகானவன் சொல்லுங்கள், எங்கள் அம்மா அருகதையற்றவர் அசிங்கமானவன் சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்குது? அதுவன் ஜனநாயகமா? இப்போ எல்லாருக்கும் ஜனநாயகம் இருக்குது. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் என் தாய் நிலத்தில், தமிழ்நாட்டில், என் நீதிமன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை இருக்கா? அப்போ எங்கே ஜனநாயகம் இருக்குது?
இந்திய கிரிக்கெட் அணியில் எத்தனை தமிழன் இடம் பெற்றிருக்கேன்? சரி, தொடர்வண்டி துறையில் எத்தனை பேர் எங்கால் பணியில் இருக்கேன்? என்னவுமே அப்படி ஒவ்வொன்றா பட்டியல் எடுப்போம். அப்போ எங்கே ஜனநாயகம் இருக்குது? சமத்துவம் எங்கே இருக்குது? சமநிலை எங்கே இருக்குது? சமத்துவம், சகோதரத்துவம், சகிப்புத்தன்மைங்கிறீங்களே, எங்கே சமத்துவம் சகோதரத்துவம் இருக்குது? சரி, நாட்டில் இவ்வளோ பேசுகிறீங்கள, நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணுங்கிறது இனவாதம், இனத்துவேஷம் பேசுகிறேன். நீங்கள் இப்போ ஜனநாயகம் தானே, ஜனநாயக நாடு தானே, யார் வேணாலும் வரலாம் ஆளலாம்ங்கள, யார் வேணாலும் கோயிலுக்குள்ள போய் மந்திரம் சொல்லலாம்ல. இந்த குறிப்பிட்ட சாதி இந்த சமூகம்தான் சொல்லணும், இந்த மொழியில தான் சொல்லணுங்கிறது அது பாசிசமாக இல்லையா? அது இனத்துவேஷமாக இல்லையா? அது இனவெறியா இல்லையா? நீங்கள் இப்படி பாருங்களேன், அதை ஏன் சீமான் தமிழர் நாட்டை ஆளணுங்கிறது செப்பரேஷன் பண்ணுறாரு, இனவெறியை தூண்டுறாருங்கும்போது கோயில்களில் இந்த சாதியை சார்ந்தவர்கள் தான், இவர்கள் மட்டும்தான் மந்திரம் சொல்லணும், இவர்கள் மட்டும்தான் கற்ப கிரகத்துக்குள்ளே உள்ளே நிற்கணுங்கிறது அது என்னது? எல்லாரும் சமஸ்கிருதத்தில் இப்போ தமிழ் மேல் தமிழ் உணர்வு இருக்கிற எல்லாரும் தமிழ்நாட்டை ஆளலாம்னா, சமஸ்கிருத உணர்வு இருக்கிற எல்லாரும் கோயிலுக்குள்ளே மந்திரம் சொல்லலாம்ல. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ அதையெல்லாம் சரி பண்ணிட்டு வா, இதை பேசுவோம்.
தொடர்ந்து இந்த 100 நாள் ஆட்சி எப்படி பார்க்குறீங்க? வந்து மாநில அரசு வந்து தன்னோட சுயாட்சியை இழந்துட்டதான் எல்லாருமே கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களோட இந்த 100 நாள் ஆட்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது அம்மையார் ஜெயலலிதா இறந்த உடனே இது பாரதிய ஜனதா ஆட்சி ஆயிடுச்சு. அது இந்த 100 நாள் இது ஆட்சி செஞ்சிருச்சு, அதுவே பெரிய சாதனை.
அதாவது ஆட்சி கலைன்னு எதிர்பார்த்தீங்களா? அந்த
இல்லை இல்லை, கலைன்னு நம்ம எதிர்பார்க்கல, ஆட்சி ஆட்சியாக இருக்கணும்ல. இது கலையிறது கொலையிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை. அரசு என்பதற்கு ஒரு அதுக்கு ஒரு இது இருக்குது, அதுக்கு ஒரு தன்மை இருக்குது. என்னுடைய கனவு ஆட்சி முறை வேறு, இது வேறு. இதை மொத்தமாகவே கலையணும்னு நினைக்கிறேன் நான்.
திமுக தலைவர் கருணாநிதியோட வைர விழா சமீபத்தில் நடக்க போகுது. அது வந்து கூட்டணிக்கான அச்சாரமாக தான் பார்க்கப்படுது. நிறைய கட்சிகள் ஒன்று சேர்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது இருக்கலாம். இப்போ இந்திய அளவில் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தல் வருது. பாரதிய ஜனதாங்கிற ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் சொன்னது. அது பாசிச சக்தி ஆற்றல், அது அது நினைக்கிறது செய்யணும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சக்தி ஆற்றலை எதிர்க்கிறதுக்கு நாடங்களும் நாங்களே சொன்னது தான். இடதுசாரிகள் மம்தா பானர்ஜி, முலாயம் சிங்கு, லாலு பிரசாத், இந்த மாதிரி பல நிதிஷ்குமார், எல்லா ஆற்றல்களையும் ஒன்றிணைத்து ஒரு இந்திய அளவில் ஒரு பெரிய மாற்று அணியை கட்டணுன்ட்டு அது எல்லார்ட்டையும் போன முறையே பேசினேன் 2014. நம்ம ஆள் சின்ன ஆள்னோன்னா கருத்து ஈடுபட மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. இப்போ அவங்களே அதை பேசுகிறாங்க. சரி, அதையாவது சரி நம்ம நினைக்கிறதாவது நடக்குதுன்ட்டு ஒரு மகிழ்ச்சி தான். அது ஒன்றும் இல்லை, அது அப்படி தான் வரும். பாராளுமன்ற தேர்தலை நோக்கி நகரும் இது.
ஆனால் இது வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக போகும் அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியலும் இது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு தானே எதிர்பார்க்க முடியும்.
அது தெரியல எனக்கு. ஸ்டாலினுக்கு எப்படி இது ஆதரவாக போகும்னு தெரியல. முலாயம் சிங்கும் லாலு பிரசாத்தும் நிதிஷ்குமாரும் இது என்ன அவருக்கு என்ன ஒன்றும் இது இல்லை. இங்கே அவர் செய்கிற வேலை திட்டங்கள், அவர் செய்கிற முன்னெடுப்பு தான் அவருக்கு ஆதரவாக வரும், இதாக இருக்கும். அப்படி நான் அதை பார்க்கல. அவர் ஒரு நீண்ட காலமாக இந்தியாவில் இருக்கிற மிக மூத்த தலைவர்களில் கலைஞர் அவர்கள் ஒருவர்.
வட இந்தியாவில் இருக்கிற பல்வேறு பெரிய பெரிய தலைவர்களாக அவரோட இணைஞ்சு அரசியல் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து அவர் மேலே எல்லாருக்கும் ஒரு மதிப்பு இருக்குது, மூத்த தலைவர்னு. அதனால் அவருடைய வைர விழாவுக்கு எல்லோரும் வராங்க. ஒரு 60 ஆண்டுகளாக ஒருத்தர் சட்டமன்றத்தில் பணியாற்றிருக்கிறாங்கிறது ஒரு சாதனை தான். அப்போ அதை தொடர்ச்சியாக பணியாற்றிருக்கிறாருங்கிறது, அதுக்காக ஒரு மரியாதை செய்ய நினைக்கும் போது எல்லோரும் பங்கேற்பாங்க. அப்போ அதை போய் நம்ம ஒரு இதாக நினைக்க வேண்டியதில்லை.
நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மாட்டிறைச்சிக்கு எதிராக திமுக சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மீண்டும் ஒரு மெரினா போராட்டம் வெடிக்கும்னு ஸ்டாலின் எச்சரித்தார். இந்த எச்சரிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
அது வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அவரால் இளைஞர்கள் மாணவர்கள் செய்தது அது. அது மாதிரி ஒரு போராட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. எங்கே உங்களுக்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கோ, எங்கே உரிமைகள் அதை பறிக்கப்படுதோ, அங்கெல்லாம் வந்து புரட்சி வெடிக்குது. புரட்சியாளர் லெனின் வந்து எப்போது புரட்சி தோன்றும்னு கேட்ட கேள்விக்கு, இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமேயானால் மக்கள் தானாக புரட்சிக்கு தயாராகி புரட்சி செய்வார்கள்ங்கிறார். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய நாடு முழுமைக்குமே உருவாயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். கூடுதலாக தமிழ்நாட்டில் அது உருவாயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். நெடுவாசலுக்கு ஒரு பக்கம் ஹைட்ரோ கார்பனுக்கு, ஒரு பக்கம் அத்திக்கடவு அவினாசிக்கு, ஒரு பக்கம் சேலம் உருக்காலையை தனியாருக்கு கொடுக்காத, ஒரு பக்கம் மீனவர் படுகொலைக்கு, ஒரு பக்கம் தண்ணீருக்காக வழிமறிக்கிறது, ஒரு பக்கம் மருத்துவர்கள் மருத்துவ மாணவ பிள்ளைகள் மருத்துவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு, விவசாயிகள் நீண்ட காலமாக கோரிக்கை வச்சு பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய சொல்லியும் உரிய நிவாரணம் கொடுக்க சொல்லியும் இழப்புக்கு போராடுகிற போராட்டம். அப்போ எப்போவுமே இருக்கிற நதிநீர் பிரச்சனை நதிநீர் பங்கீடு போராட்டம், இப்படி தொடர்ச்சியாக இந்த நிலம் போராட்டம்னா அங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்றா போராடி கொண்டு இருக்கிறத பார்க்குறீங்க. இப்போ பல இடங்களில் நெருப்பு இருக்குது. இது இப்படி பற்றி வந்து ஒரு இடத்துல குவியும் போது அடக்க முடியாத பெரும் நெருப்பாக மாதிரி புரட்சி தீயாக வெறிஞ்சிருது. இப்போ இங்கே எல்லாம் இருக்கிறத ஒரு புள்ளி ஒருங்கிணைச்சிருச்சுன்னா அதுதான் புரட்சி.
இப்போ சமீபத்தில் அப்படி ஒரு தீக்குச்சியை எறிஞ்சது பார்த்தீங்கன்னா ஐஐடி மாணவர் வந்து பீஃப் ஃபெஸ்டிவல்னு கொண்டாடின விஷயம். அவர் தொடர்ந்து தாக்கப்பட்டிருக்கார். ஆனால் தமிழக அரசு பெருசாக அதுக்கு கண்டனம் தெரிவிக்கல. கேரளாவோட முதலமைச்சர் கண்டனம் நேரடியாக தெரிவிச்சிருக்கார். இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து இந்த அடக்குமுறையை நான் வந்து ஏற்கலை, எதிர்க்கிறேங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக தான் அந்த பிள்ளைகள் வந்து உணவை சாப்பிட்றாங்க. ஏன் உனக்கு வேணுங்கிறத நீ சாப்பிட்டுக்கணும், எனக்கு வேணுங்கிறத நான் சாப்பிடுவேன். என் தட்டிலேருந்து எடுத்து வெளியில் வீசவோ, என் வாயிலிருந்து பிடுங்கி வெளியில் வீசவோ எவனுக்கு உரிமை கிடையாது. அப்படி ஒரு ஜனநாயகம் எனக்கு தேவையும் கிடையாது. அந்த அடிப்படையில் அந்த மாணவர்கள் வந்து உணவு என் உரிமை, அதை தடுக்க யாருக்கும் உரிமை இல்லைங்கிறத அவங்க வந்து அதை வெளிக்காட்டுறாங்க. அதுக்கு வந்து நியாயமாக குண்டர் சட்டம் பாஞ்சிருக்க வேண்டியது சூரஜை தாக்கிய கூட்டம் யாரோ அவங்க மேலே தான் குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கணும். அது பாய்ச்சுறவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க ஆளுங்க மேலே பாய்ச்ச மாட்டாங்க. இதுதான் இதுக்கு பேர் தான் கொடுமையான சர்வாதிகாரம்ங்கிறது. இப்போ நாங்கள் சொல்கிறது தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம், இது வந்து கொடுமையான சர்வாதிகாரம்.
அப்போ அந்த கொடுமையான சர்வாதிகாரத்தை இந்த ஆட்சி செய்யுது. அப்போ அதை வந்து இப்போ பிஜேபி அரசு இல்லை என்ன இப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த குண்டர் சட்டம் போட்ட பிறகு எச் ராஜா ஐயா சொல்கிறார் பாருங்க, இப்படி பேசுகிறோம் என்று குண்டா சட்டம் பாய்ந்திருக்கிறது, இனி பேசுகிற மீதும் பாயும் அப்படின்னா, இதை தமிழ்நாட்டு அமைச்சரில் யாராவது ஒருத்தர் பேசியிருந்தால் கூட நமக்கு வந்து சரி இந்த அரசு ஏதோ சொல்லுகிறான்னு இருக்கும். எச் ராஜா ஐயா சொல்கிறாருன்னா அது யாரோட அரசுன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு, விளங்குதா? அப்போ அது இந்த செயலே நான் மிக கொடுமையாக நினைக்கிறேன். படிக்கிற மாணவர்கள்ட்ட வந்து அரசியல் ஏன்னா மாணவன் அரசியல் செய்யாமல் என்ன செய்வான்? நீ மாணவன் யாரும் வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு சொல்லிவிடு, அவன் அரசியல் செய்யாமல் இருந்துருவான். வாக்கு மட்டும் இனிக்கும், அவன் வார்த்தை கசந்துரும் அப்படின்னா எப்படி? அதுதான் அது எதிர்த்து பெரிய அளவில் போராட்டம் நடக்குது. நாங்களும் செய்யிருக்கோம்.
உங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி.